السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم وفي القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وأحسن كما حسن الله إليك. قال نبينا صلى الله عليه وسلم: المسلم من سلم المسلمون من لسانه ويده، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்குரிய அருமையான அல்லாஹ் நல்லடியார்களே, ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மேற் சொன்ன அந்த வசனத்தினுடைய தொடரில் அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான், வ ஹஸின் கமா ஹஸன் அல்லாஹு இலைக், உனக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படி உபகாரம் செய்தானோ, உதவி செய்தானோ, அதே போன்ற உதவியை, அதே போன்ற உபகாரத்தை நீ என்ன செய், பிறருக்கும் நீ செய் என்று அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான். இந்த உபதேசம் சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் வாழ்ந்த அவருடைய தந்தை வழி சகோதரரான காரூன் என்று சொல்லக்கூடிய ஒரு மன்னன், அவனை பற்றி சொல்லியிருந்தாலும் கியாம நாள் வரையில் வரக்கூடிய மக்களுக்கு ஒரு பாடமாக, ஒரு முன்னுதாரணமாக அந்த ஆயத்து அமைந்திருக்கிறது. வ ஹஸின் கமா ஹஸன் அல்லாஹ் இலைக், நீ உனக்கு அல்லாஹ் கொடுத்ததை போன்று, உனக்கு அல்லாஹ் உபகாரம் செய்ததை போன்று நீ என்ன செய்வாங்க, பிறருக்கு நீ என்ன செய்வாங்க, உபகாரம் செய்வாயாக என்பதாக அல்லாஹ் நமக்கு சொல்லி காமிக்கின்றான். இந்த வசனத்தினுடைய கருத்தை நாம் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு அழகான ஒரு ஆத்மார்த்தமான ஒரு கருத்தை அல்லாஹ் அந்த ஆயத்தில் வைத்திருக்கின்றான். என்ன தெரியுமா? பிறருடைய கஷ்டத்தில் நீ ஒருபோது வாழ்ந்து விடாதே, பிறர் கஷ்டப்படுகின்ற பொழுது நீ சந்தோஷத்தில் மிதந்து விடாதே, உன்னிடத்தில் இருக்கின்றவற்றை நீ அவருக்கும் கொடுத்து நீ எப்படி சந்தோஷமாக அவருக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றாயோ அதே ஒரு சந்தோஷத்தை நீ செய்வாயாக, மக்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாயாக என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்தின் மூலமாக அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான். அதனால தான் சொல்வார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி தெரியுமா, உன்னால் உனக்கு எதுவுமே கொடுக்க முடியவில்லையா, பிற முஸ்லிமுக்கு உன்னால் எந்த ஒரு உதவியும் செய்ய முடியவில்லையா, நீ என்ன செஞ்சிடாத, பிற மக்களை துன்புறுத்தி விடாதே, பிற முஸ்லிமை நீ துன்புறுத்தி விடாதே. என்று சொன்னால் அல் முஸ்லிம், முஸ்லிம்ல சிறந்த யார் தெரியுமா? மில்லிசானிஹி வயதிஹி மன் சலிமல் முஸ்லிமுன மில்லிசானி வயதிஹி. யாருடைய நாவிலிருந்தும் யாருடைய கரத்திலிருந்தும் பிற முஸ்லிம் ஈடேற்றம் பெற்று விட்டாரோ அவர்தான் சிறந்த முஸ்லிம் என்பதாக அல்லாஹ் ரசூல் சொல்லி காமிப்பார்கள். உன்னுடைய அண்டை வீட்டுக்காரன் பசியோடு இருக்கின்ற பொழுது நீ ருசியான சாப்பாடை சாப்பிட்டு விடாதே என்று போதித்த பெருமானார் முகமது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். காரணம் என்ன தெரியுமா? பிறருடைய கஷ்டத்தில் இருக்கின்ற பொழுது நீ அந்த கஷ்டத்தில் பங்கு கொண்டு அவருக்கு நீ சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும் இருக்க என்பதைத்தான் அழகா சொல்லித்தரார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதைத்தான் அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான். உன்னிடத்தில் இருக்கின்றவற்றை பிற முஸ்லிமுக்கு நீ பகிர்ந்து கொடுத்து, பிற முஸ்லிமுக்கு நீ உபகாரம் செய்து உதவி செய்து நீ என்ன செய்வாயாக, இது மாதிரியான உன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வாய் என்று சொல்வார் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்திலே அபூ லுபாபா என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, இந்த சஹாபிக்கும் ஒரு அனாதையான ஒரு வாலிபருக்கும் மத்தியிலே பிரச்சனை, ஒரு வழக்கு ஏற்படுகின்றது. என்ன வழக்கு என்று சொன்னால், ஒரு பேரித்த மரம் இருக்கின்றது, அந்த பேரித்த மரம் எனக்குள்ளது உனக்குள்ளது என்பதாக ஒரு வழக்கு ஏற்படுகின்றது. இந்த வழக்கை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு செல்கின்றார்கள். இந்த இருவரும் சேர்ந்து அனாதை சொல்லி காமிக்கின்றார், யா ரசூலல்லாஹ், அந்த பேரித்த மரம் என்னுடைய யா ரசூலல்லாஹ். இவர் சொல்வார்கள், அபூ லுபாபா சொல்லி காமிக்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், அந்த மரம் என்னுடைய யா ரசூலல்லாஹ் என்பதாக சொல்லி ஆதாரத்தை எல்லாம் காட்டுகின்றார்கள். ஆதாரத்தை பார்த்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பேரித்த மரமாகிறது அபூ லுபாபாவுக்கு சொந்தமான பேரித்த மரம் என்பதாக தீர்ப்பு கொடுத்தார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த அனாதை வாலிபருக்கு மிகப்பெரும் ஒரு ஏமாற்றம். இந்த அனாதை வாலிபருக்கு ரொம்பவும் சங்கடமாகிவிட்டது. நேற்றை வரை நம்முடைய சொந்தத்தில் இருந்த, நம்முடைய பொறுப்பில் இருந்த அந்த பேரித்த மரம் இப்போது அந்த மனிதன் சென்று விட்டது என்பதாக ஒரு ஏக்கம். உடனே பெருமானார் சொல்லுவார்கள், யாரிடத்திலே? தன்னுடைய சஹாபியிடத்தில் சொல்லி காமிப்பார்கள். யாரிடத்திலே? அபூ லுபாபா சொல்லி காமிப்பார். அபூ லுபாபாவே, அந்த பேரித்த மரத்தை அந்த அனாதையான வாழ்விற்கு கொடுத்து விட, தானமாக என்ன செய்து கொடுத்து விடு அப்படி சொல்லி காமிக்கின்ற பொழுது சொல்லுவார் அபூ லுபாபா, இல்லை யார சொன்னா இந்த பேரித்த மரத்தை நான் என்ன செய்ய மாட்டேன், ஒரு ரூபாய் நான் என்ன செய்ய மாட்டேன், அவருக்கு நான் கொடுக்கவே மாட்டேன் யார சொல்லி காமிக்கின்றார்.
இரண்டாவதாக, அபூ லுபாபாவே, நீ அந்த ஒரு மரத்தை நீ கொடுத்த என்று சொன்னால் சொர்க்கத்திலே உனக்கு 100 மரங்களை கனிகளை தரக்கூடிய, உன்னதமிக்க கனிகளை தரக்கூடிய அந்த சொர்க்கத்தை நான் உனக்கு என்ன செய்கின்றேன், பெற்று தருகின்றேன், அதற்கு நான் பொறுப்பு. அதனால அந்த மரத்தை நீ என்ன செஞ்சது, அந்த வாலிபர்கிட்ட கொடுத்து, யாரிடத்துல, அநாத வாலிபரிடத்துல. இல்லை அரசு, நான் கொடுக்க மாட்டேன் அரசு என்பதாக அபூ லுபாபா மறுத்து விடுகின்றார்கள். இதை தூரத்தில் இருந்து இன்னொரு சஹாபி அபூ தஹதா என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி பார்த்துக் கொண்டிருக்கிறார், அந்த நிகழ்ச்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். நேராக சென்ற இடத்திலே அபூ லுபாபாவிடம் சென்றால், அபூ லுபாபாவே, என்னுடைய மதீனாவிலே எனக்கு சொந்தமான ஒரு 100 மரங்கள் இருக்கின்றது, பெருத்த மரம். அந்த 100 மரத்தை நீ எடுத்துக்க, இந்த ஒரு மரத்தை என்கிட்ட கொடுத்து, அந்த ஒரு மரத்தினுடைய விலை 100 மரம் என்பதை சொல்லி காமிக்கின்ற பொழுது அபூ லுபாபா சந்தோஷத்தை என்ன செய்கிறார், அந்த ஒரு மரத்தை கொடுத்து விட்டு இவருடைய 100 மரத்தை வாங்கிக் கொள்கின்றார். அந்த மரத்தை பெற்ற அந்த சஹாபி அபு தஹதா என்று சொல்லக்கூடிய சஹாபி ரசூல் இடத்துல வருகின்றார்கள். யா ரசூலல்லாஹ், நீங்கள் கேட்டு அந்த ஒரு மரத்தை நான் என்ன செய்துவிட்டேன், உங்களுடைய தோழத்திலிருந்து 100 மரத்தை விலையாக கொடுத்து அந்த மரத்தை நான் வாங்கிவிட்டேன். யா ரசூலல்லாஹ், அந்த மரத்தை நீங்கள் உனக்கு ஒப்படைக்கின்றேன், நீங்க என்ன செய்யுங்க, அந்த அநாத வாலிபரிடத்தை கொடுத்துருங்க யா ரசூலல்லாஹ் அப்படின்னு சொன்ன உடனே, சொல்றதுக்கு முன்னால சொல்லுவாங்க, அந்த அபு தஹதா சொல்லுவாங்க, யா ரசூலல்லாஹ், எனக்கு இன்னொரு உதவி நீங்க செய்யணும் யா ரசூலல்லாஹ். சொல்லுங்க, என்ன உதவி? எந்த வாக்குறுதியை அபூ லுபாபாட்ட கொடுத்தீங்களோ, எந்த வாக்குறுதி? சொர்க்கத்திலே இந்த ஒரு மரத்தை கொடுத்தா என்று சொன்னால் சொர்க்கத்திலே அருமையான பழங்களை தரக்கூடிய 100 மரத்தை உனக்கு நான் என்ன செய்கின்றேன், சொர்க்கத்தை வாங்கி தந்து சொல்லி காமித்தீர்களே, அந்த வாக்குறுதியை எனக்கும் கொடுங்க யார சொல்லலாம், அந்த உத்தரவாதத்தை எனக்கும் கொடுங்க யார சொல்லலாம்னு சொன்ன உடனே சொல்லுவார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்திலே 100 மரத்தை அல்லாஹ் கொடுப்பானாக, சொர்க்கத்தை கொடுப்பானாக என்பதாக வாய்மொழியாக சொல்லி காமித்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த அனாதை வாலிப சிறுவரை அழைத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனமோது அந்த ஒரு மரத்தை கொடுக்கின்றார்கள். சந்தோஷத்திலே துள்ளி குத்து ஓடினார் வாலிபர். காலங்கள் செல்கின்றது, உஹது போர் நடக்கின்றது. அந்த உஹது போர்க்களத்திலே அபூ தஹதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் ஷஹீதாக்கப்பட்டு விடுகின்றார்கள். ஷஹீதாக்கப்பட்ட உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அபூ தஹதாவுடைய பிரேதத்தை, அந்த உடலை தன்னுடைய மடியில் வைத்துக் கொண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு துஆ செய்கின்றார்கள். எப்படி தெரியுமா? இவருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்திலே 100 மரங்களை அல்லாஹ் நட்டு வைத்திருக்கின்றான்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவரை சொர்க்கத்திலே வரவேற்பதற்காக வேண்டி காத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்வார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்று வாய்மொழியாக சொன்ன பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மரணத்திற்கு பின்னால் உண்மைப்படுத்தினார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எப்படி தெரியுமா? இவரை வரவேற்பதற்காக வேண்டி சொர்க்கத்துக்கு காத்துக் கொண்டிருக்கிறார்கள். யாரை? அபூ தஹதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களை என்று சொல்வார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஏழையினுடைய சிரிப்பிலே இறைவனை காணலாம் சொல்வார்கள் அல்லவா? இங்கே அநாதையினுடைய சிரிப்பிலே அபூ தஹதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொர்க்கத்தை வாங்கினார்கள். வரலாறு சொல்லி காமிக்கின்றது. ஒரு மரத்தை கொடுத்ததின் காரணத்தினால், அந்த அனாதை வாலிபருக்கு ஒரு மரத்தை கொடுத்ததின் காரணத்தினால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொர்க்கத்தை பெற்றுக் கொடுத்தார்கள் என்று வரலாறு சொல்லி காமிக்கின்றது. காரணம் என்ன தெரியுமா? இந்த உலகத்தில் வாழுகின்ற பொழுது யாருடைய மனதும் நோகாமல் வாழ்ந்து கொள்வாயாக. யாருடைய மனதும் நொந்துவிடக் கூடாது, நோவாகி கூடாது. இந்த உலகத்தில் வாழ்கின்ற பொழுது அத்தனை பேர்களும் சரிசமமானவர்கள். அல்லாஹ் சொல்வதை போன்று இன்னமல் முஃமினூன இஹ்வத்துன், இந்த உலகத்தில் வாழக்கூடிய மூமினான முஸ்லிமான ஆண் பெண் அத்தனை பேர்களும் சகோதரன் சகோதரிகள் என்ற அடிப்படையிலே நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ள வேண்டும். இதற்கு அப்பாற்பட்ட வாழ்க்கை மூமினுடைய வாழ்க்கை அல்ல என்பதைத்தான் பெருமானார் அழகா சொல்லித்தரவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக இந்த உலகத்தில் வாழ்கின்ற பொழுது கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு, வாழ்க்கையிலே நொந்து போகக்கூடியவர்களுக்கு, வாழ்க்கையிலே ரொம்பவும் தாழ்ந்தவர்களுக்கு நாம் எந்த அளவுக்கு மனமும் வந்து உதவி செய்கின்றோமோ, உபகாரம் செய்கின்றோமோ, அதற்கு பகரத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கியாமத்தை கொடுக்கின்றான், சொர்க்கமாக கொடுக்கின்றான் என்று நம் வரலாற்றை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். ஆக இந்த உலகத்தில் வாழ்கின்ற பொழுது பெருமானார் சொன்னதை போன்று, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு போதித்ததை போன்று நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டோம் என்று சொன்னால் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இரு உலகத்தில் நம்முடைய வாழ்க்கையை செழிப்பான வாழ்க்கையாக, வளமையான வாழ்க்கையாக அல்லாஹ் மாற்றி அமைக்கின்றான். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாழும் காலமெல்லாம் சாலிஹான அமல்களை அதிகமாக செய்து அல்லாஹ்வை சந்திக்கின்ற பொழுது சொர்க்கத்திற்கு சொந்தமாக்கப்பட்டவர்களாக நம்மளை எல்லாம் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானகல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யஸிஃபூன். வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.